நல்ல சம்பளம், அது மட்டும் இல்லாம நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து பெனிஃபிட்ஸும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான பெண்களுக்கான வேலைவாய்ப்பு தகவல தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா 3 வேலைகளுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கான முழு தகவலை இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இலவசமாக தங்குமிடம் நமக்கு வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் 3 வேளை உணவு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் நமக்கு மெடிக்கல் அலவன்ஸும் இருக்கு அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்க பர்ஃபார்மன்ஸை பொறுத்து உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் மற்றும் போனஸும் உண்டு அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த நிறுவனத்தில் வேலைவாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ மகளிர் விடுதி. இந்த நிறுவனத்துக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது. என்ன வேலைகளுக்கு இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, branch supervisor, customer relationship management, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட். இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலை செய்வதற்கு பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பிரான்ச் சூப்பர்வைசர் வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 35 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான ஸ்டார்டிங் சேலரி பார்த்தீங்கன்னா 13,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 20,000 வரைக்கும் உங்களுடைய திறமையை பொறுத்து உங்களுக்கான மாத சம்பளம் வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ரிலேஷன்ஷிப் மேனேஜ்மெண்ட் வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது. இந்த வேலைக்கான ஜெண்டரும் பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் மட்டும்தான் தேவைப்படுது. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்றத பார்க்கும்போது எனி கிராஜுவேட் முடிச்சவங்க இந்த வேலை வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்சென்டிவ்ஸும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா நன்றாக தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம் தெரிந்திருந்தால் நல்லது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட் வேலைக்கு ஃபீமேல்ஸ் கேண்டிடேட் தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கான ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸல் நாலேஜ் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா டேலி நாலேஜ் தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். மினிமம் 3 மந்த் ஆச்சு உங்களுக்கு டேலியில் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. டைப்பிங் நாலேஜும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது அவசியம். இந்த வேலைக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 21 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 30 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். இந்த வேலைக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 12,000லேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 15,000 வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா சென்னையில் 12 கிளைகளுடன் இயங்கிக் கொண்டிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலை வாய்ப்பும் சென்னையில் தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழு விவரத்தை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
இந்த நிறுவனத்த பத்தி நீங்க தெரிஞ்சுக்க விரும்புனீங்கன்னா, இந்த நிறுவனத்துடைய வெப்சைட் லிங்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலியமா இந்த நிறுவனத்த பற்றி நீங்க தெரிஞ்சிக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு தகவல உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய பெண்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். மறக்காம நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.